நண்பர்களே, welcome to Dream Life channel. பாருங்கள், இவர் தங்கமலை, எங்களோட உண்மையான விசுவாசி. எங்கள் தாத்தா காலத்தில் எங்கள் தாத்தா கூட இருந்தார். எங்கள் அப்பா கூட ஒரு பத்து பதினஞ்சு வருஷம் இருந்தார். அப்புறம் ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி எங்கள் அப்பா ரிட்டையர் ஆனதுக்கப்புறம் எங்கள் சொந்த நிலத்தை ஆறு ஏக்கரை நான் தான் பாடுபட்டுருக்கேன். அதில் ஒரு நூறு ஆடு வாங்கி இவர் தான் பராமரிக்கிறார். அந்த ஆறு ஏக்கரையும் இவர் தான் பராமரிக்கிறார். எண்பது வயசில் இவரால் முடியுதுன்னா நம்மளால் முடியாதா? உங்களால் முடியாதா? ஆட்டுப்பண்ணையை பொறுத்தளவுக்கு லாபமாக நஷ்டமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு லாபம் இருக்குது. தொழில் நுணுக்கங்க தெரிஞ்சு நிறையா சர்வே பண்ணி அதை பண்ணால் லாபம் இருக்குது. இப்போ நூறு குட்டி வளர்க்குறீங்க, ஒரு குட்டிக்கு குறைஞ்சபட்சம் ரெண்டாயிரத்துலேருந்து மூவாயிரம் கிடைக்கும். நான் கறிக்கடை வச்சுருக்கேன், எனக்கு கொஞ்சம் அதிகமாகவே கிடைக்கும். இவர் பாருங்கள், இவர் எண்பது வயசுலேயும் இவர் எப்படி வேலை பார்க்குறாரு. எங்களோட உண்மையான விசுவாசி. இவர் இருக்கிறனால தான் அந்த ஆட்டு பண்ணையை நான் வச்சுருக்கிறேன். நான் இப்போ வேறு பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கிறேன். அதனால் இவர் ஃபுல்லாக இதை தான் பார்க்குறாரு. நான் நோய் மேலாண்மை எல்லாத்தையும் நான் பார்த்துக்குவேன். மற்ற எல்லாம் இறை போடுறது, அதை பராமரிக்கிறது எல்லாம் இவர் பார்த்துக்குவார். மேலும் இவருக்கு நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.